Hi, I'm R O C K Y Rocky. உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள்கிட்ட போயிட்டு வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற பதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பே இல்லாத பதிலாக தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதிலை சொல்லுவாங்க. உண்றது, உறங்குறது, பணிபுரியறது, உல்லாச பொழுதுபோக்கில் ஈடுபடுறது, இனவிருத்தி செய்கிறது அப்படின்னு வாழ்க்கை ஒரு வட்டத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடுது அப்படின்னு சில பேர் கருத்து சொல்லுவாங்க. முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாக சுகத்தை இந்த மனித உடம்புக்கும் மனித மனத்துக்கும் கொஞ்சம் அனுபவிக்க வசதி செஞ்சு கொடுத்துட்டா போதும், இந்த மனித வாழ்க்கையில் மேம்பாடு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சில பேர் நம்பி அதிலே திருப்தி அடைஞ்சிடுறாங்க. இந்த வாழ்க்கை நிலைக்கும் ம மற்ற விலங்குகளோட வாழ்க்கை நிலைக்கும் என்ன வித்தியாசம் இதுன்னு சில பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆனால் ஆன்மீக பெரியவர்கள் வந்து வாழ்க்கையை வேறொரு கோணத்தில் வந்து கணிச்சு அவங்க வாழ்ந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நோக்கமும் ஒரு உன்னதமிக்க ஒரு அமைப்பும் அசைக்க முடியாத காரண காரிய தொடர்பும் கொண்ட ஒரு இடைவிடாத வளர்ச்சி தான் வாழ்க்கை அப்படின்னு அவங்க கருதுனாங்க. ஏதாவது ஒரு தனிப்பட்ட காரணம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனோட வாழ்க்கையும் இருக்க முடியாது அப்படின்னு நம்பினாங்க. அந்த காரணம் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்க வேணும்னு அவசியம் இல்லை. அது பற்றின ஒரு உணர்வுன்றது ஓரளவுக்கு இருந்தால் கூட போதும், அதுவே போதும். இந்த மனித வாழ்க்கையில் பிறப்பு பற்றியும் இறப்பு பற்றியும் மனிதர்களெல்லாம் ஒரு வரையறைப்படுத்தி வச்சுருக்காங்க. என்னென்னா, பிறப்பு இறப்பு இந்த ரெண்டு எல்லைக்குள்ளே அடங்கினது தான் வாழ்க்கை, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டது தான் வாழ்க்கை அப்படின்னு மனிதர்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற கருத்து நீங்கள் கவனமாக உள்வாங்குங்க. வாழ்க்கை அப்படின்றது பிறப்புக்கு முன்னாடியும் இருந்துச்சு, மரணத்துக்கு பின்னாடியும் இருக்கும். மனிதனுடைய நிரந்தரமான வாழ்க்கையில் நிகழும் எத்தனையோ நிகழ்ச்சிகளில் சிலவாக இருக்கிறது தான் இந்த பிறப்பும் இறப்பும். இது ஒரு சம்பவம் தான். இந்த மனித வாழ்க்கையில் இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குது, நிரந்தரமான நிகழ்வுகள் நடக்குது. அந்த நிகழ்வுகளில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுல அடங்குறது தான் பிறப்பும் இறப்பும் அப்படின்றத இந்த ஆன்மீகவாதிகள் எல்லாமே உணர்ந்து இந்த வாழ்க்கையை அணுகுனாங்க. இந்த காலத்தில் இந்த உண்மை வந்து இலைமறை காய் போல சிறுகு சிறுகு இந்த உலகியல்வாதிகளால் கொஞ்சம் உணரப்படுது. இந்த உண்மையோட சிறு முனையத்தான் டார்வின் தொட்டார். அவருடைய உயிரியல் பரிணாமவாதம் வந்து இதைத்தான் சொல்லுது. நாம் இங்கே ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, டார்வின் சொன்ன உண்மை எல்லாமே டார்வினுக்கு முன்னாடி எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உபநிடத ரிஷிகள் வந்து கண்டறிஞ்சு சொல்லிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு பின்னாடி தான் டார்வின் சொன்னார்.
இது மட்டும் இல்லை, டார்வின் மட்டும் இல்லை, இன்னைக்கு சொல்கிற இன்னைக்கு எத்தனை அறிவியலாளர்கள் எத்தனை விதமான கோட்பாடுகளை சொல்கிறாங்களோ அத்தனை கோட்பாடுகளும் நமக்கு முன்னாடி பல்லாயிரக்கணக்கான முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. அவங்க தான் ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் அப்படின்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். டார்வின் வந்து உயிரியல் பரிணாம கோட்பாடை சொன்னாருன்னா அதுக்கு முன்னாடியே உபநிடத்துல இந்த மாதிரி கருத்துக்கள் எத்தனையோ கருத்துக்கள் புதைஞ்சு கிடக்குது. அந்த ரிஷிகள் வந்து அப்பே உணர்த்திட்டு போயிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நாம நம்ம உடலை பற்றி கொஞ்சம் பேசலாம். இப்போ நாம் அல்லது நான் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா, அது எதை குறிக்குது? குறிப்பாக நம்ம மனிதம் அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா, அது வந்து எதை உணர்த்துது? நம்மள பெரும்பான்மையினர் வந்து என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா உடலை தான் மனிதன் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. நான் அப்படின்னு அவங்க சொல்லும் போதெல்லாம் இந்த உடலை தான் குறிக்கிறாங்களே. நம்ம உடலை குறித்து தான் அவங்க நான் நான் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் இந்த உடலுக்கு அப்படி என்ன மகத்துவம் இருக்குது? இல்லை உண்மையிலே ஏதாவது மகத்துவம் இந்த உடலுக்கு இருக்குதா? உடல் வந்து தானாகவே அதனுடைய சக்தியை மட்டும் வச்சுன்னு இயங்குமா? யோசிச்சு பாருங்க. உயிர் அப்படின்ற ஒன்று உடலுக்குள்ளே இல்லாமல், அது தலைமை தாங்கா தலைமை தாங்காமல், அது இயக்காமல் இந்த உடல் தன்னிச்சையா இயங்க முடியுமா? முடியாது. உயிர் அப்படின்ற ஒன்று இந்த உடலில் இருக்கிற வரைக்கும் தான் உடல் நடக்கும், உண்ணும், பேசும், சிரிக்கும், பல்வேறு விதமான இயக்கங்களை செய்யும். உயிர் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா இது வெறும் கட்டை தான். இந்த உயிர் மட்டும் இந்த உடம்பை விட்டு போயிடுச்சுன்னா இது வெறும் கட்டை, வெறும் உடல் தான். இதுக்குன்னு ஒரு சக்தியும் கிடையாது. உடல் உளுந்துருச்சுன்னா, அதாவது உடல்லேருந்து உயிர் போயிடுச்சுன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் அது எந்தெந்த பொருளால் கட்டமைக்கப்பட்டுச்சோ, இந்த உடல் எந்தெந்த பொருளால் கட்டமைக்கப்பட்டுச்சோ அந்த பொருள் எல்லாம் மாறி இந்த உடல் வந்து சிறுகு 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 கலண்டு பிரிஞ்சு போயிடும், இல்லாமல் போயிடும், காணாமல் போயிடும். இந்த உளுந்துட்ட உயிர் இல்லாமல் உளுந்துட்ட உடம்பு என்ன சிரிக்குமா, பேசுமா, நடக்குமா, உண்ணுமா, உறங்குமா? எதுவுமே பண்ணாது இந்த உடல். அப்போ உயிர்ன்ற உள்ள ஒரு உள்ள உடம்புக்குள்ள உயிர் அப்படின்ற ஒரு மகத்துவமான ஒரு சக்தி அல்லது ஒரு பொருள் அல்லது ஒரு ஒரு ஆன்மா, அது இல்லாமல் இந்த உடல் வந்து எதுவுமே செய்யாது. உடலுக்கு தனியான சக்தி கிடை கிடையாது. இந்த உயிர் அப்படின்ற சக்தி மூலமாக தான் இந்த உடல் வந்து இயங்குது. உடல் அப்படின்றது எந்த ஒரு சக்தியும் ஒரு மகத்துவமும் இல்லாத வெறும் கூடு தான். வேறு எந்த சிறப்பும் இந்த உடலுக்கு இல்லை. ஆனால் உடலில் ஊடாடுற, இந்த உடலில் இயக்கிற உயிர்க்குது இல்லையா, அந்த உயிரை ஆன்மா அப்படின்னு வேத சாஸ்திரங்கள் எல்லாமே குறிப்பிடுது. வேதாந்த கருத்துப்படி இந்த ஆன்மாவானது ஒரு நுட்ப இயல்போட கூடிய வேறுபட்ட பல அடுக்குகளால் சூழப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேதாந்த கருத்து என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆன்மா, அந்த உயிர் அப்படின்றது உள்ளார இருக்குது, அதுக்கு மேலே சில நுட்பமான பல அடுக்குகளால் சூழப்பட்டிருக்குது அப்படின்னு இந்த வேத கருத்துக்கள் சொல்லுது. சரி, இப்போ இந்த ஆன்மாவை சூழ்ந்திருக்கிற அந்த உருவக அடுக்குகளை பற்றி நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இப்போ உடல் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளியே ஒரு பழத்தோட மேலே வந்து எப்படி ஒரு தோல் மூடி நிற்கிதோ அது அதுபோல் ஒரு தோல் தான். இப்போ ஆன்மான்றது ஒரு உள்ளே இருக்கிற உள்ளடக்கம், அதுக்கு மேலே ஒரு மூடிட்டு இருக்கிற ஒரு தோல் தான் இந்த உடல் அப்படின்றது. ஒரு பழத்தை வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஒரு பழத்தோட தோலை இல்லைன்னா ஒரு முட்டையோட ஓடை நீங்கள் கற்பனை பண்ணிங்க. இந்த பழத்தோட தோலையும் முட்டையோட ஓடையும் நம்ம சாப்பிட மாட்டோம். உள்ளே இருக்கிற உள்ளடக்கத்தை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அதை தூக்கி நம்ம குப்பையில் தான் போட போகிறோம். ஸோ அதை தூக்கி எறிகிறதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படும். ஆனால் இந்த உடல் விஷயத்தில் மட்டும் இந்த வெறும் கூடு தான் மனிதன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்மக்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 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 உடம்பு தான், அதாவது இந்த தோல் தான் அல்லது அந்த ஓடு தான் நாம அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இங்கே வேரூன்றுச்சு. சாமானிய மனிதர்கள் எல்லாமே இந்த உடம்பு தான் பெரும் சக்தி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த உடம்புக்குள்ள மனம் அப்படின்ற ஒன்றும் அறிவு அப்படின்ற ஒன்று வந்து செயல்படுது, அதுதான் ஆக்கும் சக்திகளாக விளங்குது அப்படின்ற ஒரு உண்மையை சாமானிய மனிதர்களுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியறதில்ல. ஆனால் ஆன்மீக பெரியோர்கள் அப்படின்றது, அதாவது ரிஷிகளாகட்டும், முனிவர்களாகட்டும், சித்தர்களாகட்டும், அவங்க உள்ளார வந்து மனம் எப்படி செயல்படுது, அறிவு எப்படி செயல்படுது, அதுதான் ஒரு ஆக்க சக்தியாக இருந்து இந்த உடம்பை இயக்குது அப்படின்றத புரிஞ்சு புரிஞ்சு இந்த உடல் விஷயத்தில் ஒரு தெளிவான வரையறை வகுத்திருந்தாங்க. ஆன்மாவை சுற்றி பல உரைகள் இருந்தாலும் அதில் நேரடியாக நம்ம பார்க்க முடிஞ்ச உரை எதுன்னா இந்த உடல் மட்டும்தான். ஏன்னா மற்றதெல்லாம் பார்க்க முடியாது, அது ரொம்ப நுண்மைத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது. ஸோ உடலை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இதுக்கு உதாரணமாக ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. அந்த பலூனோட அந்த லெதர் பகுதியை உடல்னு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம காற்றை ஊதி அது உப்பும்போது அந்த காற்றை பார்க்க முடியாது. ஆனால் காற்று அதுக்குள்ளே இருக்குது, ஆனால் காற்றை பார்க்க முடியாது. வெறும் அந்த பலூனோட மேற்பகுதி மட்டும்தான் பார்க்க முடியும். அதை தான் இங்கே உடல். அந்த பலூனோட மேற்பகுதி தான் உடல். அந்த உடல் அந்த பலூனுக்குள்ளே இருக்கிற காற்று வந்து இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ஆன்மா பல அடுக்குகள். அந்த காற்றை பார்க்க முடியாது, பலூனோட மேற்பகுதி மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த உடலை பார்க்க முடியும், அதே போல் உள்ளே இருக்கிற ஆன்மாவையும் பல அடுக்குகளையும் பார்க்க முடியாது. இதை நீங்கள் கற்பனையாக உருவப்படுத்தி வச்சுக்கோங்க, ஒரு புரிதலுக்காக வச்சுக்கோங்க. இப்படி ஆன்மாவை சுற்றி இருக்கிற மற்ற உரைகளை வந்து ஒரு ஒரு சக்தியை மட்டும் உணர முடியுமே தவிர வே நேரடியாக பார்க்கவே முடியாது. இந்த உடல் அப்படின்ற உரையை ஒரு உணவு உரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆன்மீக பெரியவர்கள்லாம் அப்படி தான் சொன்னாங்க. இந்த உடலை உணவு உரை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணமும் இருக்குது. இந்த உணவு உரை அப்படின்ற உடல் அப்படின்றது பெற்றோரோட உணவால் உருவாக்கப்பட்ட உடல்லிருந்து நமக்கு உருவாச்சு. உருவாகி அது வளர்றதும் உணவுனால தான் வளருது. மரணத்துக்கு அப்புறம் அது வெறும் உணவுப் பொருளாக இல்லை பல்வேறு பொருட்களாக கலண்டு மண்ணோட மண்ணாக அது கரைஞ்சி போயிடுது. ஸோ இந்த உடல் அப்படின்றது உணவால் ஆக்கப்படுது, உணவால் வந்து வளருது, உணவால் உணவுப் பொருளாகவே அது வந்து மக்கி போயிடுது. ஸோ அதனால் நம்ம ஆன்மீக பெரியவர்கள்லாம் இந்த உடலை உணவு உரை அப்படின்னு சொன்னாங்க. இந்த உணவு உரைக்குள்ள அந்த இந்த உடலுக்குள்ள நேனேந்திரிய கர்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுற மெய், வாய், கண், மூக்கு, செவி, வாக்கு, கை, கால், குறி, ஆசனவாய், இப்படி பத்து உறுப்புகளும் இதுக்குள்ள அடங்கும். இந்த உடலுக்குள்ள இந்த கர்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுற பத்து உறுப்புகள் அடங்கும். இப்போ அடுத்த உரையை நம்ம உயிர்ப்பு உறை அப்படின்னு சொல்லலாம். இதை உடற்பொறிகளோட இயக்கத்துக்கு இது ஆதாரமாக நிற்கிது. இது இந்த உயிர்ப்பு உறை அப்படின்றது இந்த உடற்பொறிகளோட இயக்கத்துக்கு அதுதான் ஆதாரமாக இருக்குது. இதோட செயல்பாட்டை குறிக்கிறப்ப இந்த பொறிகளோட செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி அது வந்து வகைப்படுத்தப்படுது பஞ்சேந்திரியங்களாக. பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னா ஐந்து பொறிகளாக அது வந்து சுருக்க சுருக்கி அதுக்கு பெயர் வச்சு ஒரு அஞ்சு பொறிகளாக பஞ்சேந்திரியங்கள் அப்படின்ற ஒரு வகைக்குள்ள சாஸ்திரங்கள்லாம் அடக்குது. இது இந்த உயிர்ப்பு உரை. நாம் அதில் அந்த உணவு உரையில் நம்ம பத்து கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள் அப்படின்னு பத்து வகையான உறுப்புகளை பார்த்தோம். அதே போல் இந்த உயிர்ப்பு உரையில் பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுற அஞ்சு வகையான உறுப்புகள் வந்து இருக்குது, அடையாளம் காணப்படுது. அடுத்த உரை வந்து மனசு. இந்த மனசு அப்படின்ற மனம் பற்றிய ஒரு தீர்க்கமான விளக்கம் வந்து இது வரைக்கும் பெறலை. ஆனால் மனம் அப்படின்னு ஒன்று உள்ளே இருக்குது, அது செயல்படுது அப்படின்னு எல்லோருக்குமே அது தெரியும். இப்போ நமக்குள்ளே எழுற ஆசைகளாக இருக்கட்டும், ஐயங்கள், அப்புறம் இன்பம் துன்பம், அது சார்ந்த உணர்வுகள், இதுக்கெல்லாம் ஆதாரமாக நிற்கிறது. அதுக்கப்புறம் எண்ணங்களோட மூல சக்தியாக திகழ்றது எதுவோ அதுதான் மனம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உணவு உயிர்ப்பு, அந்த உணவு உரை உயிர்ப்பு உரை, இந்த ரெண்டு பார்த்தோம் இல்லையா? இந்த ரெண்டு காட்டிலும் இது வந்து ரொம்ப ஒரு நுணுக்கமான இயல்பு வச்சிருக்கிறதுனால இது பல இடங்கள்ல ஒரு சின்ன ஒரு நுண்ணிய இடங்கள்ல கூட இதனால் பயணிக்க முடியும். இந்த மனதால் ஒரு நுண்ணிய இடங்களுக்கு கூட நான் இது பயணிக்க முடியும். ஏன்னா அந்த உணவு உரையும் அந்த உயிர்ப்பு உரையும் அதை விட இது வந்து மேன்மைப்பட்டது, ரொம்ப நுணுக்கமானது, நுண்ணிய ஆற்றல் தன்மை கொண்டது. அதனால எந்த இடத்துக்கும் அந்த மனம் அப்படின்றது பரவி உடனே ஒரு ஒரு வினாடிக்குள்ள எந்த இடத்துக்குனாச்சும் அது பயணிக்க முடியும். அவ்வளோ சக்தி பெற்ற ஒரு அடுக்காக இருக்குது இந்த மனம் அப்படின்ற அடுக்கு. அடுத்த உரையை நம்ம அறிவு அப்படின்னு சொல்லுவோம். அறிவு அல்லது புத்தி அப்படின்னு சொல்லலாம். இப்போ சாதாரணமாக மனசையும் அறிவையும் நம்ம ஒன்றா நினைக்கிறது உண்டு. இப்போ வேதங்களில் கூட சில சந் சில சந்தர்ப்பங்களில் இப்படி தான் மனசையும் அறிவையும் ஒன்றா தான் சொல்லப்படுது. ஆனால் மனசுக்கும் அறிவுக்கும் ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப நுண்ணிய ஒரு நுணுக்கமான ஒரு சின்ன ஒரு வேறுபாடு இருக்குது. இப்போ அறிவு அப்படின்றது மனசோட கொஞ்சம் மேம்பாடு அடைஞ்சதாக இருக்கும், மேம்பாடு அடைஞ்சதாக செயல்படும். பலவிதமான எண்ணங்களோட உற்பத்தி ஸ்தானமாக இருக்கிறது மனம். இந்த மனம் பல விஷயங்களில் தெளிவான முடிவை எடுக்காது, அதனால் எடுக்க தெரியாது. ஒரு குழப்பமான நிலையில தான் அது இருக்குமே. தெளிவான ஒரு முடிவை வந்து மனம்ன்றது எடுக்காது. மனம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலையான முடிவுக்கு வருது அப்படின்னா அதை வந்து அறிவு அல்லது புத்தி அப்படின்னு நம்ம சொல்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மனம் அப்படின்றது பலவிதமான எண்ணங்களை உற்பத்தி பண்ணுற ஒரு தொழிற்சாலையாக இருக்குது. அந்த மனசால் தெளியா தெளிவான விஷயம் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்துலையும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது, ஒரு குழப்பமாகவே இருக்கும். அந்த மனம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு நிலையான தெளிவான முடிவை எடுத்துருச்சுன்னா அப்போ அந்த நிலையை நம்ம அறிவு புத்தி அப்படின்னு சொல்கிறோம். இதை கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. இப்போ மனசை விட அறிவு அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு நுண்மை சக்தி பெற்றதாக இங்கே திகழுது. மனசால் ஒரு எட்டவே முடியாத தொலைவில் அது வந்து அந்த ஆற்றல் வந்து பரவி காணப்படும், அறிவோட ஆற்றல். இப்போ மனம் இருக்குதுன்னா மனசு மனசு எட்டி பிடிக்க முடியாத ஒரு மேம்பாடு அடைஞ்ச ஒரு ஆற்றலாக இருக்கும் அறிவு அப்படின்றது. இப்போ குழம்பிய நிலையில் பொதுவான தகவல்கள் எல்லாமே சேர்த்து வைக்கிற ஒரு பெட்டகம் வந்து மனம் அப்படின்னு சொல்லலாம். எண்ணங்களோட உற்பத்தி பண்ணுற ஒரு தொழிற்சாலை மனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த எண்ணங்கள் மூலமாக ஒரு நிலையான முடிவுகளை எடுக்கக்கூடிய இடம் வந்து அறிவு அல்லது புத்தி அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் நல்லா உணர்ந்துங்க, பிரித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புரியலனா கூட நீங்கள் முன்னாடி ஒரு டைம் வந்து நீங்கள் திரும்பவும் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக புரியும், கிளியராகவே உங்களுக்கு புரியும். இந்த உரைகளுக்கு மத்தியில் இருக்கிறது தான் ஆன்மா. இந்த ஆன்மான்ற ஒரு மையப்பகுதி இருக்குது. அதை நீங்கள் உணர்ந்தாதான் அது பேரின்ப நிலை. இந்த உடலை வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இந்த ஆன்மா என்ற பேரின்ப நிலை வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்குது. ஆனால் அதை சாதாரணமாக நம்மளால் பார்க்க முடியறதில்ல. ஏன் பார்க்க முடியறதில்ல அப்படின்னா, அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுற மாயை வந்து இங்கே சூழ்ந்து கிடக்கிறதுனால அந்த மாயையை விலக்கி ஆன்மாவை பார்க்குற ஆற்றல் நம்மக்கிட்ட இல்லாததுனால நம்ம அதை பார்க்க முடியறதில்ல. அந்த இந்த இந்த உரையை வந்து ஒரு ஆனந்தமயமாக இருக்குது அப்படின்னு ஆன்மீக பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனந்தமயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உரையை, அந்த கடைசி இறுதிநிலை ஆன்ம உரையை வந்து ஆனந்தமய உரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மனிதன் வந்து தங்களோட அறிவை வந்து துணையாக கொண்டு இங்கே இருக்கிற அந்த அஞ்ஞான மாயை அப்படின்றத களைஞ்சி அந்த ஆன்மா அப்படின்ற பேரின்ப நிலையை தொட்டுட்டாங்கன்னா அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, இளையவராக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, எந்த தரத்தில் அவங்க இருந்தாலும் ஒரு களங்கமற்ற பேரானந்தத்தை, பேரின்ப நிலையை, ஒரு அமைதியான நிலையை அடைஞ்சு அந்த மேன்மையான நிலையை அனுபவிப்பாங்க. அதுக்கு இங்கே இருக்கிற அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுற மாயையை நம்ம களையணும். அப்படி களையிறதுக்கு அறிவை நம்ம துணையாக கொள்ளணும். அப்போ அறிவு வந்து நமக்கு துணையாக வரணும்னா மனசை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிந்த நிலையில் ம மனசை வச்சுக்கும் போது அது வந்து அறிவாக புத்தியாக மாற்றப்படுது. இந்த அஞ்சு வகையான உரைகளுக்கு நடுவில், அதாவது உடல், உயிர்ப்பு, மனம், அறிவு, புத்தி அப்படின்ற அஞ்சு வகையான உரைகளுக்கு நடுவில் இருக்கிறது தான் ஆன்மா. இந்த ஆன்மாவை உணராமல் நாம் வெறும் உடம்பு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடம்பை மட்டுமே முன்னிலைப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கையில் தான் அதிகமான குழப்பங்கள் ஏற்படும். ஆன்மா உணராமல் நம்ம வெறும் உடம்பு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சி இந்த வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா அந்த வாழ்க்கையில தான் நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையை தறிகெட்டு அப்படியே போகிறது. மனமும் அறிவும் தூய்மை அடைஞ்சு அதை மிளிர மிளிர ஒரு மனுஷங்கிட்ட உயர்வான உணர்வுகள் வந்து பிரகாசிக்க தொடங்கும். இந்த உணர்வு நிலையில ஒரு உச்சம் அடைகிறாங்க இல்லையா, அவங்க தான் நம்ம மகான்களாகவும் தீர்க்கதரிசியாகவும் மாற முடியும். இந்த மனமும் அறிவும் ஒன்றிணைஞ்சு எப்போ வந்து ஒரு உச்ச நிலையை அடையுதோ அப்போ நீங்கள் வந்து மகான் ஆயிடலாம், அப்போ நீங்கள் தீர்க்கதரிசி ஆயிடலாம். இப்போ நீங்கள் உலகத்தில் பார்த்த அல்லது பார்த்துட்டு இருக்கிற இனிமேட்டு பார்க்க போகிற மகான்களும் தீர்க்கதரிசியும் இப்படி உருவானவங்க தான். மனமும் அறிவும் அவங்களுக்கு ஒன்றிணைஞ்சு அவங்க ஆன்மாவை உணர்ந்து செயல்பட்டதுனால தான் அவங்க அவங்க வந்து மகான்கள், அவங்க வந்து தீர்க்கதரிசிகள். உங்களுக்கும் நீங்கள் உங்களுடைய மனசையும் அறிவையும் ஒன்றிணைச்சு ஆன்மாவை உணர்ந்து நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களும் மகான் தான். அடுத்த நாளே நீங்களும் மகான் தான். இந்த நிலைக்கு நீங்கள் இந்த நிலைக்கு வந்து வந்துட்டீங்கன்னா நீங்கள் மகான் தான், நீங்கள் தீர்க்கதரிசி தான். ஒவ்வொரு மனித வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்னு நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா? அந்த வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னா இந்த உ இந்த உடலோட மையத்தில் இருக்கிற ஆன்மாவை உணர்றது தான். அந்த ஆன்மாவோட மையத்தை உணர்றது தான் நம்ம வாழ்க்கையோட நோக்கமே. ஆன்மாவை உணர்ற நிலை தான் இந்த மனித தன்மையின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளை வச்சுக்கின்னு ஆன்மாவை அடையணும், ஆன்மாவோட மையத்துக்கு நம்ம பயணப்படணும், ஆன்மாவோட மையத்தை நம்ம உணரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை வச்சு இந்த ஆன்ம நிலையை எட்டி பிடிச்சாதான் இந்த மனசோட நிரந்தர அமைதியை நீங்கள் பெற முடியும், நிரந்தர இன்பத்தை பெற முடியும், நிரந்தரமான மகிழ்ச்சியை பெற முடியும். இதை தவிர வாழ்க்கையில் வேற எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லை. குறிக்கோளை நீங்கள் வச்சிக்கவே கூடாது, அந்த வேற விதமான குறிக்கோளை நிர்ணயிக்கவே கூடாது. இப்போ நீங்கள் வச்சிட்டு இருக்கிற குறிக்கோள் எல்லாமே இப்போ ஒரு ஒரு பதவிக்கு போகணும், ஒரு பணத்தை சேர்த்தணும், ஒரு அதிகாரத்தை பெறணும், இல்லை நாலு பேர் மத்தியில் நல்லா இருக்கணும், நான் செல்வந்தனாக இருக்கணும், என் வாக்குக்கு பல பேர் அடிபணியணும், நான் அதிபதியாக இருக்கணும், நான் ஆண்ட பரம்பரையாக இருக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பல எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருந்தால் அது வந்து அந்த எண்ணங்களும் அந்த இலக்குகளும் உங்களுக்கு அமைதியை தராது. மாறா உங்களுடைய அமைதியை கெடுக்கிற வேலையை தான் செய்யும். நீங்கள் எப்போ இந்த ஆன்மாவை நோக்கி பயணப்பட்டு ஆன்மாவோட மையத்தை உணர்றீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நிரந்தரமான அமைதியும் மகிழ்ச்சியும் இன்பமும் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் ஆன்மாவை உணரணும். அந்த ஆன்மாவை உணர்றதுக்கு அஞ்சு வகையான உரைகளை வந்து நீங்கள் கடக்கணும். கடந்து உங்களோட மனதும் உங்களுடைய அறிவும் ஒன்றா சேர்ந்து ஒரு உச்ச நிலையை அடையும் போது நீங்கள் ஒரு மகானாகவும் தீர்க்கதரிசியாகவும் மாறி நிரந்தரமான அமைதியையும் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நிரந்தரமான இன்பத்தையும் பெறுவீங்க அப்படின்றத நான் இந்த காணொளி மூலமாக நான் குறிப்பிடுறேன்.
ஸோ நீங்கள் ஆன்மாவை உணர்றதுக்கான குறிக்கோளை வகுத்து அதுக்கான ப பாதையில் பயணப்படணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.